முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு சுக்கிரவார பிரதோஷத்தில் வரும் மகா சிவராத்திரி. இந்த ஒரு நாளை, இந்த ஒரு நேரத்தை நம்ம தவற விட்டோன்னா மீண்டும் இந்த அற்புத வாய்ப்பிற்கு ஒரு வருடம் காத்திருக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒவ்வொரு மாதமுமே தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை தான் நம்ம சிவராத்திரி அப்படின்னு எடுத்துக்குவோம். அந்த வகையில் மாசி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த வருடம் அந்த மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் மார்ச் எட்டாம் தேதி அன்னைக்கு வருது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருது. அது மட்டும் அல்ல, பிரதோஷ தினமும் அன்றும் சுக்கிரவார பிரதோஷத்தோடு இணைந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் இந்த பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சுக்கிரன் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் பிரதோஷ தினத்தோடு சேர்ந்து வரும் மகா சிவராத்திரி ரொம்பவே அற்புதம் வாய்ந்தது. மூன்று நல்லது சேர்ந்து வரும் வெள்ளிக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி மூன்றுமே ஒன்று இணைந்து வரும் இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் நம்ம இருக்கணும். அப்படி தவற விட்டோம்னா மீண்டும் அந்த ஒரு வாய்ப்பு வருவதற்கு காத்திருக்கணும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த தேய்பிறை சதுர்த்தசி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு மேலே தான் சதுர்த்தசி திதி ஆரம்பிக்குது. பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லப்படுகிறோம் அந்த மாலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக அந்த நேரம் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் கோவிலுக்கு போய் பிரதோஷ வழிபாடை செய்து, அது மட்டுமல்ல இந்த வெள்ளிக்கிழமையினால் சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் இந்த எட்டு மணியிலிருந்து ஆரம்பமாகும் ஒன்பது மணி வரை இருக்கும் அந்த சுக்கிரஹோரையில் இந்த சிவபெருமானுக்கு உரிய வழிபாடை செய்வதன் மூலம், இந்த நேரத்தில் அதை செய்வதன் மூலம் சிவபெருமானின் பரிபூர்ண ஆசிர்வாதம் நமக்கு பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கு மேலாக தான் நம்ம செய்ய வேண்டிய மகா சிவராத்திரி பூஜையை நம்ம வீட்டில் செய்யணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோன்னா அந்த எட்டு இருபதுக்கு மேலாக அந்த பூஜையை நம்ம செய்யணும். ஏன்னா எட்டு மணிக்கு மேலாக தான் அந்த சதுர்த்தசி திதி ஆரம்பிக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறதால சுக்கிரஹோரை எட்டு டு ஒன்பது, அதனால் எட்டு இருபதுலேருந்து இந்த ஒரு பூஜையை செய்ய துவங்கலாம். முந்நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அற்புதமான மகா சிவராத்திரி இது. சுக்கிரவார பிரதோஷமும் மகா சிவராத்திரியும் சேர்ந்து வரும் மிக மிக அற்புதமான நாள் இது. நம்ம கண் விழிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தோன்னா இரவு எட்டு இருபது மணிக்கு மேலே பூஜையை ஆரம்பித்துவிட்டு நம்ம கண் விழிப்பதை துவங்கலாம். ஒரு சிலர் பார்த்தோன்னா சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. இப்படி உண்ணாமல் விரதம் இருப்பவர்கள் எட்டாம் தேதி, அதாவது மார்ச் எட்டாம் தேதி முழுவதுமே சாப்பிடாமல் விரதம் இருக்கலாம். அந்த நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு பூஜைக்கு தேவையான பொருட்கள், அபிஷேகம் ஆராதனைக்கு தேவையான பொருட்களை நம்மளால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வாங்கி கொடுத்து சிவன் கோவிலில் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை உச்சரித்துக்கிட்டே இருக்கலாம். சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த விரதம் சிவராத்திரி விரதம் இருக்கிறதுனால முன் ஜென்ம பாவங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் அல்ல, நோய்கள் வறுமை நீங்கும், நோய்கள் நீங்கும். நாம் செய்யக்கூடிய பூஜைக்கு இரு மடங்கு பலனை இந்த மகா சிவராத்திரி கொடுக்க போகுது அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த அற்புதமான சுக்கிரவார பிரதோஷத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு எட்டு இருபதுக்கு மேலே நம்மளுடைய பிரார்த்தனை வழிபாடுகளை செய்ய ஆரம்பித்தோன்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் ஈசன் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.